ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகிற தேர்தலில் அதிமுக அல்லாத என்டிஏக்கு பதினைந்து சதவீதம் தான் கிடைக்கும்னு சொல்கிறான். அது பாஜக கொடுத்ததுன்னு சொல்லி பாஜக காரங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக எப்பயாவது நம்மளோட வந்துடணும்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க, வந்துரும்னு ஒரு நப்பாசை அவங்களுக்கு இருக்குது.
ம்
ops அவர்களும் தினகரனும் பெட்டி படிக்கோட டெல்லிக்கு போகிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்காங்க. இப்படி வட தமிழ்நாட்டில் பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் இருக்க முடியாதோ, அதே மாதிரி தென் தமிழ்நாட்டில் புதிய தமிழகமும் ops தினகரனுடைய கூட்டம் ஒரே கட்டு கூட்டணியில் இருக்க முடியாது. அது அவ்வளவு கேட்டது தப்பு, அது அது தவறு, நாங்கள் கேட்கல. மாவட்ட செயலாளர்கள் மேலே பழியை போட்டு அந்த அம்மா தப்பிச்சுக்கிட்டாங்க, பிரேமலதா விஜயகாந்த்.
modi யா லேடியான்னு ஜெயலலிதா கேட்ட மாதிரி edappadi கேட்க முடியாதுல்ல இன்னைக்கு. அந்த அந்த அல்ல.
modi யா edappadi யான்னு கேட்டால் முடிஞ்சு போச்சு.
வணக்கம், இது ஹை அப்பா நியூஸின் கேள்விக்களம் நிகழ்ச்சி. தமிழகம் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கியுள்ள இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள கட்சிகள் எந்தெந்த கூட்டணியில் இணையப் போகின்றன, யார் யாருடன் சேர்ந்து கூட்டணி வைக்கப் போகிறார்கள் என்பது இன்றும் முழுதாக முடியவில்லை. இதை பற்றி இன்று நம்மிடம் விவாதிப்பதற்காக அரசியல் விமர்சகர் கலை அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி நமக்கு தெரிந்து ஒரு வலுவாக ஒரு ஃபிக்ஸான ஒரு கூட்டணியாக தான் இருக்கு. திமுக கூட்டணியில் எல்லாமே விடுதலை சிறுத்தை பல பேர் சொன்னாங்க, விடுதலை சிறுத்தைகள் வந்து அதிமுகவுக்கு போகலாமா அப்படின்னு யோசிப்பாங்க, ஏன்னா bjp விட்டு வெளியில வந்தோடனே அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா திமுக கூட்டணியில அது அப்படிதான் இருக்கு. இந்த பக்கம் அதிமுக, இந்த பக்கம் bjp, இது இரண்டு கூட்டணி இன்னும் முடியவில்லை. இன்னும் இணைய போறாங்களா இணையலையா, இணையலைன்னு சொல்லிட்டாங்க. அதிமுகலேருந்து நாங்கள் bjp கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாலுமே அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. இதுல இந்த பாமக தேமுதிகலாம் என்ன பண்ண போறாங்கன்னு முழுதாக இன்னும் முடிவாக இல்லை. இன்னும் இந்த பக்கமா அந்த பக்கமா. அப்புறம் சிறிய சிறிய கட்சிகள் இருக்கு இல்லையா, ஜா கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், இந்த மாதிரி கட்சிகள்லாம் எதுல போய் இந்த பக்கம் போக போறாங்களா, பாரிவேந்தர்ல இந்த பக்கம் போறாங்களா அந்த பக்கம் போறாங்களான்ட்டு. இதுல பாமகவோட நிலை என்னையா இருக்குன்னு முதல்ல நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை பாமக வந்து ரெண்டு பக்கமும் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அவங்க வந்து அங்கே அமைச்சர் பதவி கேட்குறதா கேள்விப்பட்டேன்.
ம்
ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க.
ம் பதினாலு சீட்டு வந்து இவங்க கேட்குறாங்க, தே தேமுதிக அது.
அது தேமுதிக. அதை வந்து வா அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. அதை அது அவ்வளோ கேட்டது தப்பு, அது அது தவறு, நாங்கள் கேட்கல.
ம் ம்
மாவட்ட செயலாளர்கள் மேலே பழியை போட்டு அந்த அம்மா தப்பிச்சுக்கிட்டாங்க, பிரேமலதா விஜயகாந்த்.
ம்
அது அந்த மாதிரி வச்சோன்னே யாருமே அவங்கள கூப்பிடல.
ஆமா. ம்
இப்போ பாமகவோட ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது தெரியுது. இந்த மூன்றாவது அணியை கட்டுவதற்கான முயற்சியில் பாஜக இறங்கி இருக்குது.
ம்
ஆனால் அதே நேரத்தில் அவங்களுக்கு இன்னொரு நப்பாசை என்ன இருக்குன்னா, அதிமுக எப்பயாவது நம்மளோட வந்துடணும்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க, வந்துரும்னு ஒரு நப்பாசை அவங்களுக்கு இருக்குது.
ம் ம்
அதனால் என்ன பண்ணுறாங்க, பன்னீரும் ops அவர்களும் தினகரனும் பெட்டி படிக்கோட டெல்லிக்கு போகிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்காங்க. டிக்கெட் புக் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஆர்ஏசி கூட தரமாட்டேங்கிறாங்க. ஆர்ஏசி கூட கன்ஃபார்ம், சீட்டை கூட கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பாஜக தயாராக இல்லை. வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருக்காங்க. அவங்களுக்கு எப்போ ஆர்ஏசி கிடைக்கிறது, எப்போ பெர்த்து கன்ஃபார்ம் ஆகுறதுங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் அவங்க பார்க்கணும். இவங்க தயாராக இருந்தாலும் அவங்க ஏற்றுக்கொள்ள, ஏன் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லைன்னா ரெண்டு விஷயங்களுக்காக. ஒன்று வந்து இன்னும் அவங்களுக்கு அதிமுகவில் போக முடியுங்கிற எண்ணம் இருக்குது, அதை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
ம்
அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தென் தமிழ்நாட்டில் எப்படி வட தமிழ்நாட்டில் பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் இருக்க முடியாதோ அதுக்கான காரணங்கள் சமுதாய காரணங்கள் என்ன இருக்குதோ அதே மாதிரி தென் தமிழ்நாட்டில் தென் தமிழ்நாட்டில் புதிய தமிழகமும் இந்த பன்னி ops தினகரனுடைய கூட்டம் ஒரே கட்டு கூட்டணியில் இருக்க முடியாது.
ம் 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 இல்லை, இதுக்கு முன்னால தேர்தல் எல்லாம் போனதுல எல்லாம் எல்லாமே இருந்தாங்க, தனியா கிடையாது.
தே அப்போ வந்து தனியாக இல்லை ops அதிமுக இருந்தார்.
இல்லை, இது அதிமுக இருக்கும்போது அதே அதிமுக சேர்ந்து இருந்தாங்க.
இப்போ தனியாக போகும்போது அவர் சமுதாய ஓட்டுகளை பிரிப்பாருங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா?
அந்த அந்த விஷயம் சரியாது. சமுதாய ஓட்டுகளை பிரிப்பாங்க பிரிப்பாங்கன்னு சொல்றாங்களா?
அது அவங்க அங்கே நாங்கள் பலமாக இருக்கோம்னு சொல்கிற காரணம் அதுதானே.
இல்ல, ஆப்போசிட்ல நிக்கிறோம் அதே சமுதாயம் தானே.
அது இல்லை, அது வேற.
இப்ப யா யாரா இருந்தாலுமே இப்ப நீங்க இப்ப நீங்க தேனி தொகுதியை பொறுத்தவரை வச்சுக்கோங்களேன்,
இப்போ நீங்கள் பாமகவுக்கு எதிராக பாமகவுக்கு எதிராக ஒரு அதிமுக இல்லாட்டி திமுக வன்னியர் நடத்தினா பாமக தான் அங்கே எடுபடும்.
வன்னியர் தான்.
வன்னியர்கள் பாமக தான் ஓட்டு போடுவாங்க. அந்த கேண்டிடேட் முக்கியம் இல்லை, கட்சி. அதே மாதிரி இங்கே என்ன பிரச்சனை வரும்னா, இவங்க ஒரு சமுதாயத்தை நோக்கி போனாங்கன்னா அதுக்கு எதிர்வினையாற்றுவாங்க புதிய தமிழகம் போன்ற தலித் மக்களுடைய கட்சி, பட்டியலின மக்களுடைய கட்சி.
ம்
இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியில் இருக்க மாட்டாங்க. அதுவும் பாமா பாஜகவுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்காக தான் இவங்களை இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருக்காங்க. பாமக என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க பார்கெயின் பண்ணுறாங்க, ரெண்டு பக்கம் போக முடியும்.
ம் ம்
எப்பயுமே அது தவறு. அது கொள்கை ரீதியாக நீங்கள் ஒரு பக்கம் போகணும். என்ன சொன்னீங்க நீங்கள்? நாங்கள் வந்து தமிழ் தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியில் இல்லை, நாங்கள் அகில இந்திய அளவில் பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணிகளை தான் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம் அப்படி சொன்னீங்கல்ல.
ம்
அப்போ நீங்கள் அங்கிட்டு தானே போகணும்.
ம்
அதை சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க? அவங்களோட பேரம் பேசுகிறீங்க. அமைச்சர் பதவி கேட்டாங்கன்னு சொல்கிறாங்க, பிறகு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கேட்குறாங்கன்னு கேட்டாங்க. ராஜ்யசபா உறுப்பினர் பதவி யார் தர முடியும்? இங்கேயும் கேட்குறாங்க. இங்கே அமைச்சர் பதவி கேட்க முடியாது, ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கேட்குறாங்க.
ம்
அதிமுக தர முடியும், அவங்களுக்கு எம்எல்ஏக்கள் இருக்காங்க.
ம் ம் ம்
பாஜக இந்த மாநிலத்திலிருந்து தர முடியாது, வேற ஏதாவது மாநிலத்திலிருந்து தான் தரணும்.
ம் ம்
வேற ஏதாவது மாநிலத்திலிருந்து தரும்போது ஏற்கனவே அவங்களுக்கு சிக்கல் இருக்குது.
இந்த இப்ப கூட எல்முருகனுக்கு வந்து வேற மத்திய பிரதேஷ்ல இருந்தான்.
எல்முருகனுக்கு கொடுக்குறாங்க, எல்முருகனுக்கு கொடுக்குறாங்க, இவர் இந்த நிதியமைச்சருக்கு கொடுக்குறாங்க, நிர்மலா சீதாராமனுக்கு வேற மாநிலத்திலிருந்து, ஃபாரின் மினிஸ்டருக்கு ஜெய்சங்கர் கொடுக்குறாங்க வேற மாநிலத்திலேருந்து.
ஆமா, இவ நிர்மலா சீதாராமனுக்கு ஜெய்சங்கருக்கு ஜெய்சங்கர் கொடுக்குறாங்க.
ஆனால் அது அவங்க கட்சியில் இருக்க முக்கிய தலைவர் கொடுக்கும்போது அந்த மாநிலத்தில் எதிர்ப்பு வராது.
ம்
ஆனால் நீங்கள் பாமக கூட்டணி கட்சிக்கு அங்கவே கொடுத்தீங்கன்னா அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்கல்ல. பாஜக அதை என்டர்டெயின் பண்ணலைன்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம் ம்
அதுக்கு இல்லை கிடையாது, சீட்டு வேணால் எத்தனை வேணாலும் வாங்கிக்கோங்க, இங்கே நாற்பது சீட்டு இருக்குது, நாங்களாம் நிற்க போகிறோம், தோற்று போகிற சீட்டுக்கு யார் நின்னா என்ன, நீங்களே கூட அள்ளிக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டதா கேள்வி. அதனால் இவங்க அங்கேயும் முடியாமல் இங்கே வந்து இது நிச்சயமாக கிடைக்கும்.
எங்க அதிமுக
அதிமுகவில் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி ஒன்று கிடைக்கும், எம்பி கிடைக்கும்.
அது கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க எம்பி இருந்து இருக்காங்கல்ல.
ஆமாம், காலியாகும்போது கொடுத்துருவாங்க அடுத்த டேனில். இன்னொன்று ப்ளஸ் என்ன வரும்னா, இதில் நின்னா ஒரு ரெண்டு தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒன்று ரெண்டு தொகுதியில் ஜெயிக்கலாம்ல.
ம்
ஆனால் அங்கே போனால் என்ன ஜெயிப்பீங்க? ஒன்றுமே இல்லை, வாய்ப்பே இல்லை. அதனால் அந்த
இல்லை, இப்போ அதிமுகவுக்குமே ஒரு பிரச்சனை இருக்கு. யாரு பிரதமர்ன்ற பிரதமர் வேட்பாளர்னு இவங்க தனியா சொல்ல முடியாது.
அது இப்போ திமுக சொல்லலையே, இப்போ இந்த தேர்தலில் சொல்லலையே.
இல்ல இல்ல திமுக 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 அந்த கூட்டணியில் இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்குன்னா சொல்லலாம்.
இருந்தாலும் என்ன இருக்கு, இந்தியா கூட்டணியே பிரச்சனையான கூட்டணி ஆச்சுங்க.
இல்லை, இப்போ இதுல இதுல ஒரு சிக்கல் என்ன, இல்ல இல்ல எட modi யா லேடியான்னு ஜெயலலிதா கேட்ட மாதிரி edappadi கேட்க முடியாதுல்ல இன்னைக்கு.
கேட்டு போறாரு, கேட்டால் என்ன வந்துச்சு கடைசி நேரத்தில்?
இல்ல இல்ல கேட்கலாம், கேட்ட அந்த அந்த அல்ல அந்த அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்கலாம்.
modi யா edappadi யான்னு கேட்டால் முடிஞ்சு போச்சு. ஏன் கேட்கக்கூடாதுங்க? ஆ,
கேட்க யாருக்கு உரிமை இருக்கு, ஆனா அதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்கிறேன். ஓ, ஜெயலலிதான்றது ஒரு கரிஸ்மேட்டிக் பவரா ஒருத்தங்க இருந்தாங்க.
அதெல்லாம் சும்மாங்க. கரிஷ்மா என்ன, ஜெயலலிதாவுக்கு கரிஷ்மாங்கிறது சினிமாவில் நடிச்சாங்கிறது அதெல்லாம் அதிமுகவில் கட்சி பலமாக இருக்குங்க.
ம்
கட்சி வந்து இவரை தான் பேக் பண்ணுது, eps தான் பேக் பண்ணுறாங்க. ஒற்றை தலைமை தான். அவர் மேலே வந்துட்டார். இப்போ அவர் அந்த பலத்தை வச்சுட்டு பேசலாமே அவரு. அவருக்கு வந்து முப்பத்தஞ்சு சதம் வாக்குகள் இருக்குங்க, அவர் தைரியமாக பேசலாமே. மிகப்பெரிய கட்சி இல்லை தமிழ்நாட்டில். ஜெயலலிதா அம்மா அகில இந்திய அளவில் கட்சி வச்சுருந்தாங்களா பிரதமர் ஆகிறதுக்கு? என்ன வச்சுருந்தாங்க அவங்க? தமிழ்நாட்டில் தானே இருந்தாங்க. அவங்க அதை கடைசி ஒரு டெக்னிக்காக அதை பயன்படுத்தினாங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜியாக.
ம்
அதே மாதிரி இவரும் பயன்படுத்திட்டு போகிறாரு.
இல்ல அந்த அந்த தைரியம் அவருக்கு இருக்கான்னு கேட்கிறேன் edappadi.
ஜெயலலிதா தைரியம் என்ன வேண்டியிருக்கு அதுக்கு?
இல்ல அப்ப இப்போ உடனே சொல்லிடலாமே மொத்தத்துக்கு, தேவையில்லை எதுவும் நாங்க தான் தனியா நிக்க போறோம்.
இப்போ கடைசி நேரத்தில் அங்கே ரெண்டு நாளுக்கு முன்னாடி தானே சொன்னாங்க அவங்க. இவங்க அப்போ தான் சொல்லுவார், இவங்க சொன்னால் அப்போ தான் சொல்லுவாங்க.
அதுதான் அது அதுக்காக நீங்கள் அது இதே மாதிரி உடனே
முதல்வர் பிரதமரை சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ ஆந்திராவில் பிரதமர் சொல்லியா ஜெக ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிக்கிறாரு? இந்த ஒரு ஒடிசாவில் பிரதமரை சொல்லிட்டா இவர் நவீன் பட்நாயக் ஜெயிக்கிறாரு?
நவீன் நவீன்
இல்லையே. பிரதமர் சொல்லாமல் தானே ஜெயிக்கிறாங்க. தெலுங்கானாவில் அவங்க எப்படி ஜெயிக்கிறாங்க? சிஆர்எஸ் பிரதமர் சொல்லாமல் தானே ஜெயி ஜெயிச்சாங்க போன வாட்டி. இப்பயும் சொல்லலையே அவங்க. அதனால் பிரதமரை சொல்லித்தான் ஜெயிக்கணும் அவசியம் கிடையாது. பிரதமர் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பிரதமர் யாரையும் சொல்ல மாட்டோம், மாநில நலன்களுக்காக நீங்கள் அனுப்புகிற எம்பிஸை வச்சு நாங்கள் அங்கே ஃபைட் பண்ணுவோம். தமிழ் மாநில நலன்களுக்காக, குறிப்பாக நதிநீர் பிரச்சனைகளில் கர்நாடகா அணை கட்டணும், நாங்கள் கடுமையாக அங்கே போராடுவோம். நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தை முடக்குவோம். நாங்கள் ஏற்கனவே முடக்கி இருக்கிறோம். திமுக முடக்கலை ஒரு தடவை கூட.
எதிர்ப்பு குரல் மட்டும்தான் எழுப்பியிருக்காங்க, வெளிநடப்பு செஞ்சுருக்கிறாங்க. நாங்கள் முடக்கி இருக்கோம் நாடாளுமன்றத்தை இருபத்தி ரெண்டு நாள். நாங்கள் அதை சிறப்பு எங்களுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புனீங்கன்னா நாங்கள் அதை வெற்றிகரமாக செய்வோம்னு சொல்கிறாங்க. பாமக வந்து எனக்கு தெரிஞ்சு பாமகவுக்கும் அதிமுகவும் கூட்டணி என்பது அது ரெண்டு பேருக்குமே பயனற்ற கூட்டணிங்க.
ம். அதிமுகவுக்கும் பாமகவுக்கும்.
பாமக ஏன் சொல்கிறேன்னா, பாமக போன தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு அதிமுக வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகலை
ம். அன்புமணி சொன்னாரு.
சொன்னார். ஏன் சொன்னார்னா, அவங்க இருபத்தி மூணு இடத்துல நின்னாங்க கூட்டணியில். அதில் பெரும்பாலான இடங்கள் வன்னியர் டாமினேட்டட் ஏரியா தான்.
ம்.
அங்கே அவங்களுக்கு செல்வாக்குள்ள மண்டபங்கள் வன்னியர்கள் அதிகமாக அவங்களுக்கு போடுவாங்க இல்லையா? ஆனாலும் அந்நியர் ஓட்டு அவங்களுக்கு வரல. அதனால் என்ன பண்ணாங்க, இருபத்தி மூணு இடத்துல நின்று அஞ்சு இடத்துல தான் ஜெயிச்சாங்க.
ம்.
ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு? அஞ்சு பெர்சன்ட் கூட கிடையாது.
ம். ம்.
ஆனால் அதிமுக தமிழ்நாட்டில் ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஏன் அந்த பகுதியிலே முப்பது பெர்சன்ட்டுக்கு மேலே. அதிமுக தரப்பில் என்ன இருக்குன்னா, வட தமிழ்நாட்டில் இவங்க பாமகவோட போனால் பாரம்பரியமாக அவங்களுக்கு வரக்கூடிய பட்டியலின வாக்குகள் கிடைக்கிறது இல்லை.
ம். ம்.
அது உதாரணமாக போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நான் முன்னாடியே சொன்னேன், கிடைக்காதுங்கிற விஷயத்த சொன்னேன்.
ம். ம்.
அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பட்டியலின வாக்குகள் வந்து நான் எக்ஸிட் போடல, எவ்வளோ வாக்குகள் திமுக போச்சு தெரியுமா? எண்பத்தி ரெண்டு சதம் எஸ்சி எஸ்டி எஸ்சி வாக்குகள் திமுக போச்சு.
இல்ல, ஏற்கனவே வட மாவட்டங்கள்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் தானே பட்டியலின வாக்குகளுக்கு பொது நிறைய வச்சிருக்காங்க. வட மாவட்டங்களை சொல்றேன்.
அவங்களுக்கு ஒரு ஒரு பகுதி இருக்குங்க.
இருக்கு இல்லையா அவங்களுக்கு? ஏன்னா ஏன்னா அவங்க ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால இவங்களுக்கு அது வர்றதுக்கான
அவங்களுக்கு ஏங்க அவங்க மக்கள் நல கூட்டணியிலேருந்து எப்போ எவ்வளோ பெர்சன்ட்டுங்க வாங்கினாங்க? ஒரு பெர்சன்ட் கூட வாங்கலையே. அப்போ அவ்வளோதானே இருக்கு அவங்க செல்வாக்கு. பட்டியலின மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? பதினாறு சதம் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் பதினாறு சதம் இருக்கிறாங்க.
அது அது இவங்க இவங்க எல்லாரும் பிரிஞ்சு இருக்கிறதுனால தனித்தனியா இந்த பக்கம் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், இவர் மூணு எல்லாருமே தனித்தனியா இருக்கிறதுனால தென் ஆமா.
இல்லைங்க, இவங்களுக்கு அவங்க அந்த பகுதி தென் மாவட்டங்கள், இவங்க வட மாவட்டங்கள், இவங்களுக்கு அவ்வளோதாங்க செல்வாக்கு இருக்கு. இப்போ வன்னியர் கட்சி பாமகன்னு சொன்னால் கூட வன்னியர்கள் மொத்தமும் பாமகல இருக்கிறாங்க, திமுகவில் இருக்கிறாங்க, அண்ணா திமுகவில் இருக்கிறாங்க.
ம்.
பெண்ணாகரம் அவங்களுடைய ஸ்ட்ராங்கஸ்ட் தொகுதி, வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி.
ம். ம். அங்க அங்க ஜெயிச்சாங்க இவங்க.
அங்கே தோற்று போயிட்டாரே, மூணாயிரத்துக்கு போனாரே அன்புமணி ராமதாஸ். அதனால வன்னியர்கள் எல்லாருமே அவங்களுக்கு, அதே மாதிரி தலித் மக்கள் எல்லாருமே வந்து இவங்களுக்கு போட்டுருவாங்களா? விடுதலை சிறுத்தைகள் போட்டுருவாங்க.
ம். ம். ம்.
போட்டால் அவங்க பெரிய கட்சியாக இருப்பாங்களே இந்நேரம், அவங்க ஆட்சிக்கே வரலாமே.
ஆமா ஆமா. இல்ல அதான் ஒரு பதினாறு சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்புல இது ஒரு இதுல இருந்து சமுதாயத்துல இருந்து இவங்களுக்கு இவங்க இன்னும் இன்னும் அந்த அளவுக்கு இவங்க வந்து அவங்க நம்பிக்கை பெறலன்னு அர்த்தம்.
அதில் ஒரு பெர்சன்ட் ரெண்டு இவங்களை அவங்க நம்பலைங்க.
ம்.
அவங்க பிரதான எதிர் கட்சிகளான திமுக, அதிமுக, குறிப்பாக அதிமுகவை அவங்க பெருசாக நம்புறாங்க தலித் மக்கள். எம்ஜிஆர் காலத்துலேருந்து அவங்க அதிமுகவுக்கு அதிகமாக வாக்களிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்களுக்கு பாமகவோட சேர்ந்த அந்த வாக்குகள் போயிடுச்சு. தேமுதிக விஷயத்தில் என்ன இருக்குன்னா, தேமுதிக முன்ன மாதிரி பலமாக இல்லை. அன்னைக்கு இருந்த பலம் அந்த கட்சிக்கு இப்போ இல்லை. நீங்கள் ரெண்டாயிரத்தி ப
இல்ல இவங்க இவங்க ஒரு தப்பு கணக்கு போட்டாங்களோ, இந்த அவரோட இறப்புக்கு வந்த கூட்டம் எல்லாமே வந்து மொத்தத்துக்கு பலம் நினைச்சிட்டாங்க.
ஆ அது அது வந்து அனுதாப கூட்டம், அது வாக்குகளாக மாறும் சொல்ல முடியாதுல்ல.
மாறும்ன்ற சொல்ல முடியாது.
நார்மலாக அது மாதிரி ஆகுறது இல்லை.
இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க அதிமுக அல்லாத என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் நின்னாங்க பாஜக தலைமையில்.
ம்.
அப்போ பாமக இருந்தாங்க, மதிமுக இருந்தாங்க, இப்போ இல்லை.
ம், ம்.
தே தேமுதிக அப்போ பலமாக இருந்துச்சு, எட்டு பெர்சன்ட் வாக்குகள் வச்சுட்டு இருந்துச்சு, பத்து பெர்சன்ட் வாக்குகள் வச்சுட்டு இருந்துச்சு.
ம், ம், ம்.
இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னி உதிரி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஜி கே வாசன் எல்லாரும் சேர்ந்து இவங்க வாங்கின வாக்குகள் வந்து பத்தொம்போது சதம், பதினெட்டு புள்ளி ஐந்து சதம் எக்ஸாக்டாக.
ம், ம்.
ரெண்டு இடங்களில் ஜெயிச்சாங்க, பாமக ஒரு இடத்துலையும் பாஜக ஒரு இடத்துலையும் ஜெயிச்சாங்க. ஆனால் அப்போ வாங்கின வாக்குகளை இப்போ வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கக்கூடிய இந்தியா டுடே கருத்து கணிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக அல்லாத தேசிய ஜனநாயக கூட்டணியில் முப்பது சதம் வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில்.
ம். ம்.
அதில் பதினெட்டு சதம் அதிமுக கழிச்சாச்சுன்னா பன்னெண்டு சதம் தான் இவங்களுக்கு வந்துச்சு.
ம்.
இப்போ அடுத்து இருபத்தி நாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகிற தேர்தலில் இவங்களுக்கு வந்து என்டிஏக்கு, அதிமுக அல்லாத என்டிஏக்கு பதினைந்து சதம் தான் கிடைக்கும்னு சொல்கிறான்.
ம், ம், ம்.
அது பாஜகவுக்கு கொடுத்ததுன்னு சொல்லி பாஜக காரங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் கிளீனாக என்ன இருக்குது, பதினைந்து சதம் தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அவங்க என்டிஏவும் இந்தியா கூட்டணி மட்டும்தான் கணக்கெடுக்கிறான் அகில இந்திய அளவில்.
ம், ம்.
அதனால் அதிமுகவுக்கு எவ்வளோ பெர்சன்டேஜ் சொல்லலை.
ஆனா இங்க அந்த இல்ல, இல்ல.
பிற பிற கட்சிகளுக்கு முப்பத்தெட்டு கொடுத்துருக்கான்.
அது அதுல அதுல சொல்லியிருக்காங்க. இந்தியா டுடே கருத்துக்கள் இப்ப என்ன வந்திருக்குன்னா, முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை திமுக வெல்லும் தான் சொல்றாங்க.
மொத்தமாக அவங்க வெளிலும் சொல்லிட்டான்.
ம்.
அதிமுக என்ன வாக்கு வங்கி என்ன சொல்லவே இல்லை. அதில் பிற வந்து முப்பத்தெட்டு சொன்னான்.
ம், ம்.
இது வந்து இந்தியா டுடேல கேள்வியாக வந்துச்சு.
ம்.
அதிமுகங்கிற பெரிய கட்சி, அவங்களுக்கு நீ பெர்சன்டேஜே கொடுக்கலையே, இந்த ரெண்டு கூட்டணியில் அவங்க இல்லை, அதனால கொடுக்கலையான்னு கேட்டாங்க. ஆமாம், அதனால தான் நான் கொடுக்கல.
ம்.
அப்போ அதிமுக வாங்கின பெர்சன்டேஜ் என்ன அதை சொல்லுங்கன்னா முப்பது பெர்சன்ட் சொல்லிட்டாங்க.
ம், ம். ம், ம்.
அதிமுக அந்த முப்பத்தெட்டில் முப்பது பெர்சன்ட் அதிமுக.
அது நீங்க சொன்ன மாதிரி அந்த கூட்டணியில இல்லாததுனால இவங்க மொத்த கணக்கு கூட்டணி கணக்கு எடுத்திருக்காங்க.
சரி, அதனால இந்த கணக்கு சரியா இருக்காது. பாஜக கூட்டணி அமைத்தால் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கின வாக்குகள் கூட வாங்க முடியாது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டு இடம் ஜெயிச்சதும் ஜெயிக்க முடியாது. பல இடங்கள்ல அப்போ மாதிரி டெபாசிட்டை இப்போ அதிகமான இடங்களில் டெபாசிட் இழப்பாங்க தமிழகத்தை பொறுத்தவரை.
தமிழகத்தை பொறுத்தவரைக்கும்.
அதிமுக கூட்டணி அமையுதோ இல்லையோ, அதிமுக இப்போ ஒரு சின்ன கூட்டணி உருவாயிருக்குது. புதிய தமிழகம் இங்கே வந்தாச்சு.
ம்.
ஜான் பாண்டியன் இந்த பக்கம் போயிட்டார் இருக்கு,
இல்ல, இன்னும் ஃபிக்ஸ் ஆகல.
இல்லை போயிட்டார், அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டார்ல,
அந்த கூ-, கூட்டத்துல கலந்துருக்காரு. பூவை ஜெகன்மூர்த்தி இவங்களோட இருக்காரு.
இவங்களோட வந்திருக்கிறாரு.
எஸ்டிபிஐ இருக்கு போல இருக்கு,
ஆமாம், எஸ்டிபிஐ இவங்களோட வந்திருக்கிறாங்க.
இவங்களோட இருக்காங்க.
அவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தெற்கு தொகுதியில், எம்பி தொகுதியில், சென்னை தெற்கில், சாரி மத்திய தொகுதியில் அவங்க கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எஸ்டிபிஐ தனியாக.
ம்.
அதனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்குது. இந்தியன் யூனியன் முஸ்லீம் கூட அவங்க ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க போல் தெரியுது.
ம்.
அங்கே மாநாடு மதுரையில் நடந்தது edappadi அவர்களை வைத்து தான்.
ம். அவங்க ராம்நாடு அந்த பக்கம் மட்டும் தானே இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்.
எங்கே இருக்கிறாங்களோ இங்கே இருபத்தி மூணாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்களே சென்னையில்.
ம்.
அப்போ இந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் நீங்கள் சொன்ன மாதிரி ராம்நாடோட அந்த பெல்ட்டோட முடிச்சுட்டா மற்ற இடத்துல இல்லை போல் இருக்கு.
ராம்நாடு அந்த பெல்ட் தான். இளையாங்குடி, ராம்நாடு அந்த அந்த பக்கம் தான். ஏர்வாடி.
எஸ்டிபிஐ இந்தியா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கட்சிகள் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு சின்ன கட்சிகள் போயிருக்கிறாங்க. ஐகே ஐஜேகே பாரிவேந்தர் போயிருக்காரு, அவர் அந்த அவர் வந்திருக்கிறாரு, ஏசி சண்முகம் வந்திருக்காரு.
ம். ஏ சண்முகம். இல்ல இந்த சிறிய கட்சிகள்னால எந்த அளவுக்கு ஒரு இது இருக்கு?
அந்த ஒரு தொகுதியில் ஏதோ ஒரு செல்வாக்கு அவ்வளோதான்.
அவ்வளவுதான் இருக்கும். இல்ல அதுல அவங்க நின்றுறாங்க. இப்போ நீங்க பெரம்பலூர்ல அவருக்கு சீட்டு கொடுத்தாங்க.
ஆமாம், ம், ஆமாம் ஆமாம்.
உதயசூரியன்ல தான் நின்னாரு இவர் பாரிவேந்தர். அவரோட அந்த அவங்களோட வாக்கு மிச்ச இடங்கள்ல எந்த நம்பிக்கையில அவங்க உங்களை சேர்க்கிறாங்க? அது
இல்லை, அந்த தொகுதியில் ஏதோ ஜாதிய ஓட்டுகள் ஏதோ இருக்குது.
ம் ம். இந்த பக்கம் முதல்ல முதலியார் சம சமூக ஓட்டு.
இந்த ஏசி சண்முகத்துக்கு சமுதாயம் அந்த வெள்ளூரில் இருக்குது, அதனால் அவர் கொடுக்குறாங்க.
ம் ம்.
அது அது எங்களுக்கு கொஞ்சம் தூக்கி விடும் பார்க்குறாங்க. வேற ஒன்றும் அவங்களுக்கு செல்வாக்கு கிடையாது.
ம் ம்.
மற்றபடி அவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜக மத்தியில் ஆட்சி வரும், அந்த கூட்டணியில் இருக்கிற நமக்கு பிஸ்னஸ் கம்யூனிட்டி அவங்க அனுகூலமாக இருக்குன்னு அவங்க நினைக்கலாம், நினச்சி போயிருக்கலாம்.
ம் ம்.
மற்றபடி யாரும் இன்னும் மூவ் ஆகலைங்க.
ம் ம்.
அது பாமக அங்கே தான் போகும்னு நான் நினைக்கிறேன், தேமுதிக இங்கே தான் வரும்னு நினைக்கிறேன் அதிமுக பக்கம்.
ம் ம்.
அது இறுதியாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதிமுக தனி இந்த இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளை வச்சு இஸ்லாமியர்கள் வாக்கும் கிறிஸ்தவர் வாக்கும் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. பன்னெண்டு சதம் மொத்த வாக்கு அவங்க வாக்கு, அது அப்படியே திமுகவுக்கு போச்சு.
ம். இல்ல இன்னும் இன்னும் இவங்க இல்ல இவங்க பாஜகவை விட்டு விலகினோம்னு சொன்னாலுமே அந்த ஒரு நம்பிக்கை சிறுபான்மையினர் இவங்க.
அது இப்போ அப்படியே திமுகவுக்கு போகாது. சரி, நாமினேஷன் தாக்கின பிறகு வந்துடுவான் இல்லையா?
ம்.
நாமினேஷன் தாக்கல் பண்ண பிறகு என்ன செய்வாங்கன்னா வித்ராவல் பண்ணிடுவாங்க சொல்லுவாங்க.
இல்ல இல்ல அந்த அந்த இல்ல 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 அந்த நம்பிக்கையை இன்னும் முழுசா பெற முடியலன்ற மாதிரி சொல்றாங்க.
தேர்தலுக்கு முன்னாடி அந்த நம்பிக்கை வந்துருங்க. நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு அவங்க தனியாக கூட்டணி அமைச்சு இவங்க தனியாக கூட்டணி அமைச்ச பிறகு நம்பிக்கை வருமா இல்லையா?
ம்.
சரி,
இல்ல இந்த பன்னெண்டு சதவீத வாக்குல எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்க நீங்க?
எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு திமுகவுக்கு நஷ்டம்.
ம்.
திமுக பன்னெண்டு பிளஸ்ல ஆரம்பிக்கிறாங்க வாக்கு எண்ணிக்கும் எண்ணும் போதே, ஆரம்பிக்கும் போதே அந்த பன்னெண்டை ஓவர் டேக் பண்ணி தான் இவங்க அவங்க மேலே போகணும்.
ம். அந்த பன்னெண்டு எப்பயுமே தனக்கு தான்.
இவங்க இப்போ அது கிடையாது. அங்கே நாலோ அஞ்சோ டென்ட் விழும்.
இல்ல இந்த தடவை அரசு அதே சார் இந்த அரசு ஊழியர்கள் இவர்களே வந்து நிறைய அந்த அதுல வந்து சிக்கல் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பதினேழு லட்சம் பேர். அதில் வீட்டில் ரெண்டு பேர்னு வச்சா கூட, ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் சேர்த்தா கூட ஐம்பத்தோரு லட்சம்.
இப்போ அவங்க யார்? ம் ம்.
ஐம்பத்தோரு லட்சத்தை போன தேர்தலில் இவங்களுக்கு நாற்பது லட்சம் போட்டிருப்பாங்க.
ம். இந்த தேர்தலில் சிக்கல் சிக்கல்ன்றாங்க.
இந்த தேர்தல் நாற்பது லட்சம் அதிமுக தான் போடுவாங்க.
இப்ப அப்படிதான் சொல்றது கேள்விப்படுறோம்.
அதிமுகவும் திமுக கடந்த தேர்தலில் டிஃபரன்ஸே வந்து பதிமூணு லட்சம் தான்.
ம் ம்.
அவங்க வாக்குகள் இப்போ இந்த பக்கம் போகும். ஏன்னா ஓய்வு பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்தலை, டிஏ விஷயத்தில் குளறுபடி பண்ணுறாங்க போக்குவரத்து தொழிலாளர்கள்.
ம் ம் பழைய ஓய்வு திட்டம், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பிரச்சனை அதுதான்.
இன்னும் முக்கியமான விஷயம், ஒரு கோடி பேர் இருக்கக்கூடிய சிறு குறு நடுத்தர தொழில்கள் இருக்கவங்க அவங்க இவங்களுக்கு எதிராக வாக்களிப்பாங்க. அவங்க ஸ்ட்ரைக்கே பண்ணாங்க கடந்த வாரம், கடந்த மாதம் ஒரு நாள் ஸ்ட்ரைக், டோக்கன் ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
ம் ம்
அவங்களுக்கு மூணு வகையாக இவங்க மின்சார கட்டணங்களை உயர்த்தி இருக்கிறாங்க. அதனால் பல எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ் மூடிக்கிட்டே இருக்காங்க தமிழ்நாட்டில். வயபிலிட்டியே இல்லை, நடத்தவே முடியல. இவங்க அதில் மாற்றம் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. மத்திய அரசாங்கம் சொல்லிச்சின்னு கூட்டுறாங்க. மத்திய அரசாங்கம் சொன்னதுக்கு எதிராக போகிறதுக்கு இவங்களுக்கு தைரியம் கிடையாது. அதே மத்திய அரசாங்கம் சொன்னப்ப அடிமை அரசு என்று சொல்லி கொண்டிருந்த அதிமுக முடியாதுச்சு. பதினேழு வாட்டி தாக்கி நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க, நாங்கள் அதை அமுல்படுத்த மாட்டோம் சொல்லிட்டாங்க. மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் அப்படின்னு உறுதியாக சொன்னாங்க. ஏன் உங்களுக்கு அது தைரியம் வரல? மத்திய அரசு சொல்லிச்சு உயர்த்தணும்னு சொல்கிறீங்கல்ல. அதனால் எம்எஸ்எம்இ ஒர்க்கர்ஸில் பெரிய மூவ்மெண்ட் இருக்கும். இந்த மகளிர் உரிமை தொகை ஒரு கோடி பேர் கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு ஒரு கோடி பேருக்கு தரலை.
ம்
இந்த கொடுத்த ஒரு கோடி பேரில் எத்தனை பேர் வாக்களிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கொடுக்காத ஒரு கோடி பேர் நிச்சயமாக அவங்களுக்கு எதிராக வாக்களிப்பாங்க இல்லையா? அது நீங்கள் பெண்களுக்கு நீங்கள் இதை கொடுத்தீங்க.
இல்லை, இது நீங்க சொல்றீங்க இல்லை, இதெல்லாமே கடைசி நேர மாறுதல் உட்படுத்தல. கடைசி ஒரு மூன்று நாட்கள்ல என்ன மாற்றம் நிகழலாம்.
பெண்களுக்கு இந்த கல்லூரிகளை படிக்கிற பெண்களுக்கு மாதம்
ம் ம்
ஒரு ஆயிரம் ரூபான்னு கொடு சொன்னாங்க.
ஆயிரம் ரூபாய்
ஆனால் பெண்களுக்கு கொடுத்த பல சலுகைகளை நீங்கள் நீக்கிட்டீங்க. தாலிக்கு தங்க திட்டத்தை நீக்கிட்டீங்க. படித்த பெண்களுக்கு இருபத்தையாயிரம் ஐம்பதனாயிரம் கொடுத்துட்டு இருந்த அந்த திருமண உதவி திட்டத்தை நிறுத்திட்டீங்க.
ம் ம்
நீங்கள் எல்லாத்தையும் நிறுத்திட்டீங்க. நிறுத்திட்டு எதை கொடுக்குறீங்க? அதனால் பெண்கள் அந்த வகையில் கோபம் அடைவாங்களா இல்லையா? ஸ்கூட்டி கொடுக்குறத நிறுத்திட்டீங்க, என்ன மடிக்கணி கொடுக்குறத நிறுத்திட்டீங்க, அம்மா உணவகத்தை நிறுத்திட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு எதிராக போகுமா இல்லையா?
அம்மா உணவகம் பல இடங்கள் நடந்துட்டு தானே.
சும்மா பேருக்கு இருக்குது. நீங்கள் அங்கே யாராவது சாப்பிட்றாங்களா பாருங்கள், அங்கே ஒன்றுமே இருக்காது. உள்ளே போனீங்கன்னா முன்னெல்லாம் கூட்டம் அவளே மோதும். இப்போ அது பேருக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா அதில் பணம் செலவு பண்ணுறாங்க, செலவு பண்ணதை கணக்கு காட்டுறாங்க.
கண்டிப்பா இப்போ வரக்கூடிய நாட்கள்ல இதோட கூட்டணி இறுதி நிலைமைகள் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி.
Hi Abba.